சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்களுக்கு வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள பத்து இயல்கள். ஸோ இந்த பத்து இயல்களை முழுமையாக உள்ளடக்கி நம்ம எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு சிறப்பு தள்ளுபடியுடன் நம்ம என்ன செய்கிறோம், டெஸ்ட் பேஜ் ஆனது ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆகஸ்ட் பதினைந்துலேருந்து இந்த டெஸ்ட் பேஜ் ஆனது உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. டிஆர்பியினுடைய விண்ணப்பிப்பதற்கு இறுதி நாள் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் பன்னெண்டு. ஸோ இந்த பணிகள் எல்லாம் முடிச்சுட்டு நம்ம ஒரே முயற்சியாக உட்காந்து இந்த சுதந்திர தின நாள், இந்த சுதந்திர தினமானது நம்மளுக்கான அரசு பணி கனவை நிறைவேற்றக்கூடிய நாளாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு உறுதிமொழியோட இந்த சுதந்திர தின விழாவில் ஒரு தள்ளுபடியோட நம்ம என்ன செய்கிறோம், இந்த டெஸ்ட் பேஜானது தமிழ் பாடத்துக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். இதே மாதிரி ஹிஸ்ட்ரி பாடத்திற்கு அதற்கான ஷெடியூல் நம்ம அடுத்து கொடுத்துறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன மாதிரி உங்களுக்கு நம்ம கொண்டு போகிறோம் ஆன்னு சொல்லி பார்க்கின்ற பட்சத்தில் இந்த டெஸ்ட் பேஜ் ஏற்கனவே நம்ம தள்ளுபடிங்கிற ஒரு கான்செப்ட் சொல்லியிருக்கோம். அப்போ நமது சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நான் அடுத்த ஒரு டெஸ்ட் பேஜ் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது, இருக்கக்கூடிய டெஸ்ட்டை நம்ம கரெக்டாக முடித்து ஆசிரியருடைய அரசு பணிக்கு ஒரு உத்தரவாதத்தை கொடுக்கணுங்கிறது தான் என்னுடைய நோக்கமாக இருந்தது. நிறைய ஆசிரியர்களுடைய வேண்டுகோள், வரக்கூடிய ஃபோன் கால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு விஷயங்கள் ஆசிரியர்களுடைய வேண்டுகோளாக இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கான அந்த டெஸ்ட், இப்போ நம்ம ஆன்லைன் டெஸ்ட்டு கொடுக்குறோம். இந்த ஆன்லைன் டெஸ்ட்டை டோட்டலாக நம்ம அப்லோட் பண்ணி அதற்கான டைம் கொடுத்து உங்களை எழுத வைக்கிறோம். ஆனால் ஆசிரியர்களுடைய கோரிக்கையானது இந்த ஆன்லைன் டெஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு தேர்வு, அதனுடைய பிடிஎஃப் பிரிண்ட் எடுத்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு பிடிஎஃப் வேணுங்கிறது தான் நிறைய ஆசிரியர்களுடைய கோரிக்கையாக இருக்கக்கூடியது. ஸோ இரண்டாவது கோரிக்கை வந்து பார்த்திங்கன்னா கட்டண சலுகை. ஸோ நிறைய பேர் தனியார் நிறுவனங்களில் ஃபேமிலி சுச்சுவேஷன், ஸோ இதில் இந்த கட்டணம் செலுத்தி இந்த தேர்வை எழுதுவது என்பது எங்களால் இயலாத காரியங்கிறது தான் நிறைய பேர் இவ்வளோ ரூபா தான் இருக்குது, எனக்கு கொஞ்சம் பார்த்து பண்ணி கொடுங்கிறதா நிறைய ஆசிரியர்களுடைய கோரிக்கையாக இருக்கக்கூடியது. அவர்களுடைய அரசு பணி கனவையும் நனவாக்க வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இந்த டெஸ்ட் பேஜானது உங்களுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்போ மிக குறைந்த கட்டணத்தில் இந்த டெஸ்ட் பேஜை எப்படி நான் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி கொண்டுட்டு போகிறேன் சொல்லி பார்க்கின்ற பட்சத்தில் ஃபஸ்ட்டு தமிழ் மேஜர். ஸோ இந்த தமிழ் மேஜரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், டாபிக் வைஸ் டெஸ்ட்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஐந்து தேர்வுகள் டாபிக் வைஸ் யூனிட் ஒன்று டு பத்து வரைக்கும் இருக்கக்கூடியதை டாப்பிக்காக பிரித்து ஒவ்வொரு டாப்பிக்லையுமே ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணி என்ன செய்கிறோம், டாபிக் வைஸ் டெஸ்ட்டு ஐம்பத்தி அஞ்சு. அடுத்து unit wise first unit second யூனிட்னு unit wise test ஒரு பத்து டெஸ்ட்டு, ஃபுல் மாடல் டெஸ்ட் ஒரு அஞ்சு. அப்போ டோட்டலாக எழுபது தேர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்யலாம், ஆன்லைனில் தேர்வு எழுதிட்டு அதற்கான பிடிஎஃப் அன்று அன்றைக்கு அந்த பிடிஎஃப்பை நீங்கள் பிரிண்ட் எடுத்து ரிவிஷனுக்கு பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு பிடிஎஃப்பும் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். அப்போ டோட்டலாக எழுபது தேர்வு. நீங்கள் தமிழ் மேஜருக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு மூல புத்தகங்களை அடிப்படையாக கொண்டு இந்த தேர்வை நீங்கள் என்ன செய்யலாம், எழுதலாம். ஸோ இது போக எஜுகேஷன் மெத்தடாலஜி, இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜிக்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக நம்ம கொஷின் பேங்கானது கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் வினாக்கள் unit wise full model test எல்லாத்தையும் சேர்த்து எட்டாயிரம் வினாக்கள் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் பேங்க் கிரியேட் பண்ணுறோம். அதே மாதிரி ஜிகேயை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆறாயிரத்தி ஐநூறு கொஷின்ஸ். அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டோட்டலாக ஆறாயிரத்தி ஐநூறு கொஸ்டின்ஸ். ஸோ இதை ஃபுல்லாமே பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ் குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் என்ன செஞ்சுறேன், ப்ரொவைட் பண்ணிடுறேன். ஸோ அந்த பிடிஎஃப்பை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு ஓஎம்ஆர் யூஸ் பண்ணி அந்த பிடிஎஃப் டெஸ்ட்டை நீங்கள் எழுதி செக் பண்ணிக்கலாம். எதற்கு, education methodology, G K, Tamil eligibility டெஸ்ட்டுக்கு இந்த கொஸ்டின் பேங்கை நீங்கள் உங்களுடைய ஃப்ரீ டைமில் ஃபாலோ பண்ணிக்கணும். அது போக மேஜருக்கு எழுபது தேர்வுகள் என்பது நம்ம பிடிஎஃபோட மொபைல் ஆப்ஸில் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக முப்பதாயிரம் வினாக்களை உள்ளடக்கிய கொஷின் பேங்க் இந்த மேஜருக்கு நம்ம என்ன செய்கிறோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். அதனுடைய பிடிஎஃப்பும் நம்ம மொபைல் ஆப்ஸில் கொடுத்துருவோம். அந்த பிடிஎஃப்பை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கொஷினையும் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். ஆனால் உங்கள் கையில் பிடிஎஃப்பாக நம்ம கொடுக்கக்கூடியது இந்த எழுபது தேர்வுக்கான கொஷின் ஆன்சர் பிடிஎஃப் உங்களுக்கு வந்துடும். மற்றது அந்த மொபைல் ஆப்ஸ் குரூப்பில் ஆன்லைன் மெட்டீரியலாக இருக்கும். நீங்கள் ஓப்பன் பண்ணி ஓஎம்ஆரில் உங்களுடைய ஃப்ரீ டைமில் நீங்கள் எழுதிக்கலாம். அப்போ இந்த ஆன்லைன் தேர்வை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் ஒரு தேர்வு, கடைசி மாதங்களில் இரண்டு தேர்வு. ஸோ இந்த கான்செப்டில் இந்த எக்ஸாமை முடிப்போம். இந்த ஆன்லைன் தேர்வை பொறுத்த வரைக்கும் அன்றைக்கு நீங்கள் எழுதுறீங்க, அதற்கான பிடிஎஃப்பை எடுத்துக்கிறீங்க. ஸோ அந்த பேட்டர்னில் உங்களுக்கு இந்த எக்ஸாம் ஆனது நம்ம என்ன செஞ்சுருக்கோம், டோட்டலாக ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் இன்னியொரு ஸ்பெஷல் இதில் என்ன பண்ணுறோம் ஆனால் நம்ம இப்போ ஐம்பத்தி ஐந்தாயிரம் ஒன்லைனர் எடுத்து உங்களுக்கு பயிற்சி கொடுத்து ஆசிரியர்களுக்கு கொரியர் கொடுத்துட்ருக்கோம். இந்த ஐம்பத்தி அஞ்சாயிரம் ஒன்லைனரும் அந்த மொபைல் ஆப்ஸ் குரூப்பில் உங்களுக்கு நான் என்ன செஞ்சிருவேன், கொடுத்துருவேன். நீங்கள் உங்களுடைய ஃப்ரீ டைமில் இந்த கொஷினை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணி படித்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு இருக்குது. அப்போ ஸ்டடி மெட்டீரியல் அதில் இருக்கும், அதை படித்துட்டு நீங்கள் தேர்வு எழுதக்கூடிய அளவிற்கு கொஷின் பேங்க் அதில் இருக்கும், நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். அது போக நீங்கள் எழுதக்கூடிய தேர்விற்கு கொஷினோட பிடிஎஃப் நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய நாட்களை நீங்கள் பயன்படுத்துகிற பட்சத்தில் மிக எளிமையாக தங்களுக்கான பணியை உறுதி செய்து கொள்ள முடியும். எல்லாமே மூல புத்தகத்தை பேஸ் பண்ணி ஒவ்வொரு கொஸ்டினும் ஸ்டாண்டர்டாக நம்ம என்ன செய்கிறோம், கிரியேட் பண்ணுறோம். ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் இந்த டெஸ்ட்டு ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் சுதந்திர தினத்திலிருந்து நைட்டு ஒன்பது முப்பது மணிக்கு உங்களுக்கு நம்ம மொபைல் ஆப்ஸில் கொடுத்துறோம். அப்போ இந்த பதினைந்தாம் தேதிக்கு முன்பாக இணையக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த தேர்வு கட்டணம் டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா எழுநூறு ரூபாய், மிக குறைந்த கட்டணமாக எழுநூறு ரூபாய் நம்ம ஆசிரியர்களுக்கு வச்சுருக்கோம். இந்த பதினைந்தாம் தேதிக்கு பின்பு இணையக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஆயிரம் ரூபாய் இதற்கான கட்டணமாக நம்ம வச்சுருக்கோம். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. எனக்கு இந்த பிளான் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்குது, பட் எனக்கு இந்த டோட்டல் கொஸ்டினுமே எனக்கு மொத்தமாக கொடுத்துருங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் எடுத்து நான் ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிறவேனாலும் உங்களுக்கு இந்த டோட்டல் கொஷினும் நம்ம பிடிஎஃபாக கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் மற்ற கொஷினை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம் அந்த மொபைல் ஆப்ஸில் ஜாயின் பண்ணிட்டு. ஸோ அந்தளவிற்கு ஒவ்வொரு தகவல்களையுமே உங்களுக்கான அரசு பணி கனவை நிறைவேற்றுவதற்கு ஏதுவாக நம்ம உருவாக்கியிருக்கோம். ஸோ இந்த ஷெடியூலோட பிடிஎஃப் லிங்கானது இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். ஸோ அதே மாதிரி நம்ம சோசியல் மீடியா குரூப்லையும் நான் இதை வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ ஒவ்வொரு டாபிக் யூனிட் வைஸாக எவ்வளோ கொஸ்டின்ஸ், ஸோ அந்த பேட்டர்னை வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அது போக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி அஞ்சு டெஸ்ட்டு டாபிக், அடுத்து யூனிட் வைஸ் டெஸ்ட்டு, அடுத்து நான்கு ஐந்து முழு மாதிரி தேர்வு. இந்த ஐந்து முழு மாதிரி தேர்வு psychology, education, G K, Tamil eligibility டெஸ்ட்டோட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எண்பது தேர்வுகளாக நூற்றி எண்பது வினாக்களாக நம்ம என்ன செய்கிறோம், இந்த ஐந்து தேர்வும் கொடுக்குறோம். ஸோ இந்த பேட்டர்னில் நீங்கள் ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கான அரசு பணியை நீங்கள் என்ன செய்ய முடியும், உறுதி செய்து கொள்ள முடியும். ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்துங்க. ஸோ மற்ற டீட்டெயில் ஃபுல்லாமே இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன செஞ்சுருக்கேன், கொடுத்துருக்கிறேன். ஸோ இந்த பிடிஎஃப்பை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். சுபிக்குழு ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்து இருக்குது, கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் ஃபிஃப்டீன், சரிங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருபது இருக்குது, மாற்றிக்கோங்க. ஆகஸ்ட் பதினைந்தில் இருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வு ஆரம்பம். சுபிக்குழுவோடு இணைந்து உங்களுக்கான அரசு பணியை பெற உங்களை தயார் செய்து கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.